எல்லோரிடமும் உதைபடும் கால்பந்தாய் இருக்காதே, சுவரில் எறிந்தால் திரும்பி வந்து முகத்தில் அடிக்கும் கைப்பந்தாயிரு. ஒரு துன்பத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் பாடம் அந்த துன்பத்தினை வேறு யாருக்கும் கொடுக்காமல் இருப்பதற்கே. எத்தொழில் செய்கின்றோம் என்பது முக்கியமல்ல, செய்யும் தொழிலை மனநிறைவோடு மகிழ்ச்சியாக செய்தாலே போதும். நாளை நம் கையில். நம்மால் நேற்றை சரி செய்ய முடியாது, ஆனால் நாளையை உருவாக்க முடியும். உன்னால் முடியாது என்று பலர் கூறிய வார்த்தைகளே என்னை வெற்றியின் பக்கம் தள்ளியது. நமது பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும். ஆண்டவன் சோதிப்பது எல்லோரையும் அல்ல, உன்னை போல் சாதிக்க துடிக்கும் புத்திசாலிகளை மட்டுமே. நிச்சயம் வாழ்க்கை உங்களை அடித்து கீழே தள்ளும், அப்போது மீண்டும் எழுந்து நிற்பவன் மட்டும் வெற்றியடைகின்றான். சிறந்த குதிரையானாலும் சாட்டை அடியிலிருந்து தப்ப முடியாது. அதேபோல் இந்த உலகத்தில் என்னதான் சிறந்த மனிதனானாலும் குற்றச்சாட்டுக்களிலிருந்து தப்ப முடியாது. அழகை பற்றி கனவு காணாதீர்கள், அது உங்கள் கடமையை பாழாக்கிவிடும். கடமையை பற்றி கனவு காணுங்கள், அது உங்கள் வாழ்க்கையை அழகாக்கும். உன்மீது உனக்கே நம்பிக்கை இல்லை என்றால் கடவுள் நேரில் வந்தாலும் பயனில்லை. பூக்களாக இருக்காதே, உதிர்ந்து விடுவாய். செடிகளாக இரு, அப்போதுதான் பூத்து கொண்டே இருப்பாய். வாழ்நாள் முழுவதும் மந்தையில் ஆடாக இருப்பதை விட ஒரு நாள் சிங்கமாக வாழ்ந்துவிட்டு போ. நம் நம்பிக்கை, திட்டம் மற்றும் நடவடிக்கை தீவிரமாயிருக்கும் போது நாம் எவ்வளவு சிறியவர் என்பது ஒரு விஷயமே இல்லை. எங்கே விழுந்தோம் என்பதை விட எங்கே கவனத்தை சிதறவிட்டோம் என்பதை கவனித்து பாருங்கள், விழவே மாட்டீர்கள். நடந்து முடிந்த எதையும் ஒருபோதும் கவனிக்காதே, எதை செய்து முடிக்க வேண்டும் என்பதில் மட்டும் கவனமாயிரு. குறை சொல்பவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள், ஏனென்றால் உங்களை நீங்களே செதுக்கிக் கொள்வதற்கு அவர்கள்தான் உளி கொடுத்தவர்கள். அனுபவித்த துன்பங்களை மறந்துவிடு, அனுபவம் அளித்த பாடங்களை மறந்து விடாதே. நூறு பேரின் வாயை மூட முயற்சிப்பதை விட நம் காதுகளை மூடிக்கொள்வது சிறந்தது. நீ விரும்பிய ஒன்று உன்னை விட்டு விலகி சென்றால் உன் தகுதியை உயர்த்திக்கொள், விலகி சென்றது உன்னை தேடி வரும். சிலருக்கு விளக்கம் கொடுப்பதை விட அவர்களிடமிருந்து விலகி இருப்பதே மேல். காற்றை அனுபவிக்கலாம், தேடி கண்டுபிடிக்க முடியாது. தேடினால் குழப்பமே மிஞ்சும். எது உன்னை நோக்கி வருகின்றதோ அதை அனுபவிக்க கற்றுக்கொள், வாழ்க்கை இனிக்கும்.
எங்கே போகின்றோம் என்பதை தெரிந்து கொண்டவனுக்கு எல்லோரும் வழிவிடுகிறார்கள். இந்த உலகம் உன் முயற்சிகளை கவனிக்காது, முடிவுகளைத்தான் கவனிக்கும். சிந்தித்து செயல்படு. உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடுப்பதுதான் சிறந்தது. ஏனெனில் யாராலும் உன் கால்கள் கொண்டு நடக்க முடியாது. நீ ஜெயிக்கணும்னு நினைச்சா ஒன்னுதான் பண்ணணும், உழைக்கணும், கடினமா உழைக்கணும். உங்கள் உறுதியும் விடாமுயற்சியும் உங்களை ஒரு வெற்றிகரமான நபராக மாற்றும். காலம் தவறிய யோசனைகள் எதுவும் பயனளிப்பதில்லை. காரணம் தேடாமல் காரியத்தில் கவனம் செலுத்துங்கள். உனக்கான தேடலை உன்னால் மட்டுமே கண்டறிய முடியும். உனக்கான மாற்றத்தை உன்னால் மட்டுமே விதைக்க முடியும். உன் வாழ்க்கையின் முடிவை உன்னால் மட்டுமே எடுக்க முடியும். ஒருவருக்காக எதை வேண்டுமானாலும் விட்டு கொடுக்கலாம், நம் புன்னகை ஒன்றை தவிர. தனித்து போராடி கரை சேர்ந்த பின் திமிராயிருப்பதில் தப்பில்லை. கஷ்டங்களும் நிரந்தரமில்லை, கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரமில்லை. நிரந்தரமில்லாத உலகத்தில் காயங்களை நினைத்து கலங்காதீர்கள், இதுவும் கடந்து போகும். முட்டாள்களை சந்திக்கும் போது நம்மை அறிவாளியாக உணர்கின்றோம். அறிஞனை சந்திக்கும் போதுதான் நம் அறிவீனத்தை உணர்கின்றோம். நீங்கள் கடந்த காலத்தை நினைவு கூர்ந்திட முடியும், நிகழ்காலத்தை அனுபவித்துணர முடியும், ஆனால் வருங்காலத்தை விரும்பும்படி உருவாக்கிட முடியும். உங்கள் வருங்காலத்தை பற்றி கவலைப்படாதீர்கள். உங்கள் நிகழ்காலத்தில் நல்ல விதமாக செயல்பட்டால் உங்கள் வருங்காலம் தன்னால் மலரும். வாழ்வதில் மிகப்பெரிய மகிமை ஒருபோதும் வீழாமல் இருப்பதில் இல்லை, ஒவ்வொரு முறை விழும்போதும் எழுவதில்தான். இலக்குகளை நிர்ணயித்தல் உங்களால் பார்க்க முடியாததை பார்ப்பதற்கான முதல் படி. வாழ்க்கையில் யாரையும் குறைவாக எடை போடாதீர்கள். உலகத்தையே மூழ்கடிக்கும் கடல் ஒரு துளி எண்ணெயை மூழ்கடிக்க முடிவதில்லை. விழுந்து எழு, அப்போதுதான் கீழே விழ காத்திருந்தவர்கள் யார், உன்னை கைதூக்கிவிட காத்திருந்தவர்கள் யார் என்று தெரியும். நீ யோசிக்காமல் எடுக்கும் முடிவுகள் அனைத்தும் உன்னை யோசிக்க வைத்து கொண்டே இருக்கும் வாழ்நாள் முழுவதும். சிறந்த பாடத்தை சரியான நேரத்தில் கற்பிக்க தவறாத ஒரே ஆசான் காலம். சிரிப்பு இல்லாத வாழ்க்கை சிறகு இல்லாத பறவைக்கு சமன். மதியும் மனமும் விளையாடுகின்றது விதி என்னும் நூல் கொண்டு. பிடித்தது ஒரு நாள் பிடிக்காமலும் போகலாம். இன்றைய உலகில் யாதும் யாவரும் சில காலம் தான்.
பலமும் அன்புதான், பலவீனமும் அன்புதான். நேசிப்பது அழகு, நேசிக்கப்படுவது பேரழகு. நீங்கள் புத்திசாலியான மனிதராக இருந்தால் இயல்பாகவே நீங்கள் அன்பாகவும் இணைத்து கொள்ளும் தன்மையுடனும் இருப்பீர்கள். மகிழ்ச்சியான முகம்தான் எப்போதும் அழகான முகம். விதி என்பது உங்களுக்கு நீங்களே உருவாக்கிக் கொள்வது. உங்கள் விதியை நீங்களே உருவாக்க தவறும் போது அது தலைவிதியாகின்றது. உங்கள் மனதை நீங்கள் ஆட்டுவிக்க வேண்டும். உங்கள் மனம் உங்களை ஆட்டுவிக்க கூடாது. உங்கள் வாழ்க்கையில் குறிப்பாக கசப்பான விடயங்கள் நிகழ்ந்திருந்தால் நீங்கள் விவேகமானவராக மாற வேண்டும், காயப்பட்டவராக அல்ல. நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும். விடியல் என்பது கிழக்கில் அல்ல, நம் உழைப்பில். தேடலின் மதிப்பு கிடைக்கும் வரைதான். வாய்ப்புகளை தேடி அலையாதே, வாய்ப்புகளை உருவாக்கு. நாளைக்கு எல்லாம் நல்லபடியாக மாறிவிடும் என்று நினைப்பது நம்பிக்கை. மாறவில்லை என்றாலும் சமாளிக்க முடியும் என்பது தன்னம்பிக்கை. பிறரின் முன் வாழ்ந்து காட்ட நீங்கள் பிறக்கவில்லை. உங்களின் மாபெரும் சக்தியை உணர்ந்து உச்சத்தை தொடுவதற்கே பிறந்துள்ளீர்கள். அன்பு ஒரு நாள் தோற்று போகும், உண்மையில்லாதவரை நேசித்தால். முடிவுகளுக்கு முக்கியத்துவம் அளிக்காமல் முயற்சிக்கு நிச்சயம் முக்கியத்துவம் அளித்தால் முழுமையான வெற்றி கிடைக்கும். சிந்தித்து செயலாற்றுங்கள்.